நம்ம இந்த வீடியோவில் வாஸ்து முறைப்படி பூஜை ரூம் எந்த எந்தெந்த திசையில் வைக்கலாம், எந்தெந்த திசையில் வைக்கக்கூடாது என்பதை பார்ப்போம். முதலில் நாம் இருக்கும் பகுதியை நான்கு மூலையாக பிரிக்கலாம். தென்மேற்கு குபேர மூலை எனவும், வடமேற்கு வாயு மூலை எனவும், தென்கிழக்கு அக்னி மூலை எனவும், வடகிழக்கு ஈசான மூலை எனவும் பிரிக்கலாம். இந்த நான்கு மூலைகளையும் இணைக்கும் பகுதி மத்தியஸ்தானம் என்று அழைக்கப்படுகிறது. பொதுவாக பூஜை அறை மூன்று இடங்களில் அமைக்கலாம். குபேர மூலையிலும் அமைக்கலாம், ஈசான மூலையிலும் அமை அமைக்கலாம், மத்திய ஸ்தானத்திலும் அமைக்கலாம். மத்திய ஸ்தானத்தில் பூஜை ரூம் அமைக்கும் பொழுது சென்டர் இடத்தில் அமைப்பது சிறந்ததாகும். குபேர மூலை மற்றும் ஈசான மூலை இவைகளை தவிர எந்தெந்த திசையில் அமைக்கலாம் என்று பார்த்தால், குபேர மூலையிலிருந்து ஈசான மூலை வழியாக, குபேர மூலையிலிருந்து ஈசான மூலை வழியாக இப்படி கோடு போடும்போது இந்த கோடுகளுக்கு இங்கிட்டே அமைக்கலாம். பூஜை ரூம் எந்த திசையில் அமைக்கலாம் என்று பார்க்கும் பொழுது, ஒன்று கிழக்க பார்த்து அமைக்கலாம், அல்லங்கில் அல்லது வடக்கு பார்த்து அமைக்கலாம். இந்த ரெண்டு திசையிலும் பார்த்து அமைக்கலாம். ஒன்று கிழக்க இருக்கணும், இல்லைன்னா வடக்கானைக்கு பார்த்து இருக்கிறது சிறப்பு. நாம் சாமி கும்பிடும் பொழுது கிழக்கிலிருந்து மேற்கை பார்த்து கும்பிடுதல் நலம். அதுபோல் தெற்கே இருந்து வடக்கு பார்த்து கும்பிடுவது இன்னும் சிறப்பாக அமையும். பூஜை ரூம் தனியாக போட வேண்டும் என்று அவசியமில்லை. அவரவர் வசதிக்கு ஏற்ப ஏற்பவாறு அமைக்கலாம். கபோர்டு கபோர்டு வைக்கும் பொழுது சிங்கிள் கபோர்டாக இருக்க வேண்டும். கபோர்டில் சாமி படங்கள் மட்டுமே வைக்க வேண்டும். இரண்டு அல்லது மூன்று கபோர்டுகள் வைத்து சாமி படத்தின் மேல் புக்கு இதர பொருட்கள் வைப்பதை தவிர்க்கவும். பெரும்பாலும் சாமி படங்கள் கிழக்கு பார்த்து அல்லது வடக்கு திசையில் இரு வடக்கு திசையை பார்த்து இருப்பது மிகவும் நல்லது.
பூஜை அறை அல்லது பூஜை ராக் வைத்தால் திரை போட வேண்டும். ரூம் என்றால் கண்டிப்பாக கதவு போட வேண்டும். நாம் சாமி கும்பிட்ட பிறகு திரையை இழுத்து விடவும் அல்லது கதவு போட்டு இருந்தால் கதவை அடைக்க வேண்டும். கண்டிப்பாக கண்டிப்பாக பூஜை அறையை வைக்கக்கூடாத இடங்கள் வாயு மூலையில் கண்டிப்பாக வைக்கக்கூடாது பூஜை ரூம். அதுபோல் அக்னி ரூம்லேயும் கண்டிப்பாக பூஜை ரூம் வைக்கக்கூடாது. அதுபோல் பாத்ரூம் ஆப்போசிட்லேயும் பூஜை ரூம் வைக்கக்கூடாது. அதே மாதிரி பெட்ரூம் ஆப்போசிட்லேயும் பூஜை ரூம் வைக்கக்கூடாது. அதுபோல் மாடிப்படி கீழேயும் பூஜை ரூம் வைக்கக்கூடாது. நன்றி, வணக்கம்.